இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் 24ஆம் ஞாயிறு. இறைவன் மனம் வருந்தி மனம் திருந்தி வாழ விரும்புகின்றவர்களை ஒருபோதும் வெறுப்பதில்லை. அவர்களை ஏற்றுக்கொள்கின்றார், அவர்களை மன்னிக்கின்றார், அவர்களுக்கு புது வாழ்வு கொடுக்கின்றார். அங்கே இழந்து போன சந்தோஷம் மீண்டும் துளிர் விடுகின்றது என்பதே இன்றைய ஞாயிறு சிந்தனையாக அமைகின்றது. ஒரு கல்லூரி மாணவன், நல்ல குடும்பத்திலே இருந்து பிறந்து வந்தவன், ஒழுக்கத்தோடு வளர்க்கப்பட்டவன். அவனும் சிறந்த மாணவனாக +2 படிக்கின்ற வரையிலும் வளர்ந்து வந்தவன். கல்லூரியில் சேருகின்றான். சில மாதங்கள் நன்றாகப் போகின்றது. அவன் வாழ்க்கையிலே மாற்றமில்லை, நல்ல பிள்ளையாகத்தான் இருந்தான். அதன் பிறகு அவன் வாழ்க்கையில் மாற்றங்கள் தென்பட்டன. ஆரம்பத்திலேயே அவனுடைய மாற்றத்தை கண்ட அவனின் தந்தை தன் மகனை கூப்பிட்டு எச்சரித்தார். அதெல்லாம் ஒன்றுமில்லை, நான் நானாகவே இருக்கிறேன் என்று சொன்னான். இன்னும் சில மாதங்களில் அவன் நடவடிக்கை மாறிவிட்டது. போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வீட்டிற்கு வருவதை தவிர்த்து தெருக்களிலே புரண்டு கொண்டு திரிய ஆரம்பிக்கின்றான். பெற்றோருக்கு இந்த செய்தி கேள்விப்பட்டவுடனேயே அவர்களால் வெளியில் தலைகாட்ட முடியவில்லை. அவர்களை பார்க்கின்றவர்கள், உங்கள் மகன் அங்கே கிடக்கிறான், உங்கள் மகன் இங்கே கிடக்கிறான் என்று சொல்லும்போது அவர்களுக்கு வேதனையாக இருந்தது. தன் மகனை அழைத்து பார்த்தார்கள். அவன் வர மறுத்துவிட்டான். வீடே அமைதி இழந்து சோகமாக காட்சி கொடுத்தது. இன்னும் சில மாதங்கள் கடந்தது. அவன் எலும்பும் தோலுமாய் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி போதைப் பொருட்கள் வாங்க காசு கூட இல்லாமல் தன் உடல்நிலை மோசமானதைக் கண்டு, இனிமேல் இதனை தொடக்கூடாது, என்ன செய்வது, எங்கே போவது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார். வீட்டிற்கு போனால் என்னை பெற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுந்தது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் எழுந்து தன் வீட்டிற்கு போய் சேர்வோம், என்னை நிச்சயமாக என் பெற்றோர் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற எண்ணத்தோடு வீடு தேடி வருகின்றான். அவன் வந்த கோலத்தை பார்த்த அவனுடைய தாய்க்கு தந்தைக்கு துக்கம் தொண்டையை அடைக்க, வீட்டிற்குள் வந்த மகனை அந்த அழுக்கு துணியோடு கட்டி பிடித்து முத்தம் கொடுத்து அவனை குளிக்க வைத்து சுத்தப்படுத்தி மகிழ்ந்தார்கள்.
பல மாதங்களாக தொலைந்து போன சந்தோஷம் அந்த குடும்பத்திலே மீண்டும் வந்தது. என்னை ஏற்றுக்கொள்வார்களோ மாட்டார்களோ என்ற பயத்தோடு வந்தவனுக்கு அவர்களின் செயல் உண்மையான மனமாற்றத்தை கொடுத்தது. இப்பேற்பட்ட பெற்றோர்க்கா நாம் இப்படிப்பட்ட மகனாக நடந்து கொண்டோம் என்று நினைத்து கொண்டு இனிமேல் சிறந்த மகனாக நடப்பேன் என்று உறுதி பூண்டான். ஆம், அன்பிற்குரியவர்களே, இதனைத்தான் இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு கொடுக்கின்றன. அதாவது, இறைவன் இரக்கமே உருவானவர், மன்னிக்க காத்து கொண்டிருப்பவர். நாம் மனவருத்தம் அடைந்து இறைவனை தேடி வர வேண்டும் என்கிறது. இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ராயேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தார்கள். இறைவா எங்களை காப்பாற்றும் என்று அவர்கள் முறையிட்டதால், அவர்கள் மன்றாடியதால் அவர்களை மீட்க மோயிசனை தேர்ந்தெடுத்து அனுப்புகின்றார் இறைவன். மோயிசனும் அவருடைய வார்த்தையை கேட்டு ஒரு வழியாக பார்வோனின் பிடியிலிருந்து அவர்களை மீட்டுக் கொண்டு வருகின்றார். அவ்வாறு வருகின்ற வேளையில், பாலைவனத்திலே தங்கி இருக்கின்ற வேளையில் இறைவனோடு பேசுவதற்காக சீனாய் மலை சென்று ஆண்டவர் கொடுத்த 10 கட்டளைகளை கொண்டு வருவதற்குள் பொறுமையிழந்த மக்கள் யாவேயுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை முறித்து கொண்டு தங்களுக்கென பொன்னால் கன்று செய்து அதனை வழிபட ஆரம்பிக்கின்றார்கள். இவர்களின் வழிபாடும் கூச்சலும் ஆண்டவருக்கு கேட்கவே மோயசனிடம் தன் கோபத்தை வெளிப்படுத்துகிறார். அவர்களை அழிக்கப் போவதாக கூறுகின்றார். அதனால் மோயிசனோ ஆண்டவரிடம் மன்றாடுகின்றார். அவர்களை தண்டித்து விடாதேயும், அப்படி நீ தண்டித்தால் அவர்களை அழிப்பதற்காகவே நீர் அவர்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தீர் என்று மக்கள் பேசுவார்கள். ஆனால் நீர் இரக்கத்தின் கடவுள், அவர்களை தண்டித்து விடாதேயும் என்று யாவே கடவுளிடம் மோயிசன் மன்றாடுகின்றார். இறைவன் அவர்கள் மீது அனுப்ப இருந்த தண்டனையை நிறுத்திவிடுகின்றார். அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பினை கொடுக்கின்றார். இந்த இரண்டாவது வாசகத்தில் பார்க்கிறோம், பவுலடியார் தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்பத்தை பற்றி கூறுகின்றார். நான் ஒரு தீவிர பற்றுக்கொண்ட யூதன், யூத சட்டங்களை முழுமையாக கடைபிடித்தவன். யூத சட்டத்திற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் யார் எதிர்த்தாலும் அவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்ற உறுதியில் இருந்தவன். எனவேதான் கிறிஸ்துவை பற்றி போதித்தவர்களை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவர்களை சித்திரவதைக்கு ஆளாக்கினேன். பல்வேறு துன்பங்களை கொடுத்தேன். அவர்களை கொலையும் செய்தேன். அப்பேற்பட்ட என்னை மனம் மாற்றி மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, என்னை அழைத்து அவருடைய சீடனாகவும் ஏற்றுக்கொண்டார். என் தவறை உணர வைத்து நேரிய வழியில் அழைத்து அவரது அளவு கடந்த இரக்கத்தால், அவரது இரத்தத்தால் என் பாவங்களை கழுவி தூய்மைப்படுத்தி அவரின் சீடனாக, புறவினத்தாரின் அப்போஸ்தலனாக என்னை உயர்த்தினார் என்கிறார் பவுலடியார்.
அவர் கூறுகின்றார், நான் அவரை பழித்துரைத்தேன், துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன். ஆயினும் நம்பிக்கை கொண்டிராத நிலையில் நான் அவ்வாறு நடந்ததால் அவர் எனக்கு இரங்கினார். நான் பாவிகளை மீட்க இவ்வுலகிற்கு வந்தவன் என்பதை நிரூபித்தார். அந்த பாவிகளில் முதன்மை பாவி நானே. ஆயினும் கடவுள் எனக்கு இரங்கினார் என்ற செய்தியைத்தான் தீமோத்தேயுக்கு எழுதிய அந்த இன்றைய வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். பவுலடியார் தனது தமஸ்கு பயணத்தின் முன் நான் எப்படி இருந்தேன், பயணத்திற்கு பின் எப்படிப்பட்டவன் ஆனேன் என்பதையும், இக்காலத்தில் இறைவன் என்னை விசேஷமாக தொட்டு மீட்டார், புது மனிதனாக்கினார், அவரது நற்செய்தியின் அறிவிப்பாளனாக்கினார். மொத்தத்தில் அவரது இரக்கத்தை, அவருடைய மன்னிப்பை என் வாழ்வில் சுவைக்கச் செய்தார் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியானது கொஞ்சம் நீளமான நற்செய்தி. இதற்குள் மூன்று உவமைகள் உள்ளடங்கியிருக்கின்றன. அந்த மூன்றும் ஒரே விதமான சிந்தனையை வெவ்வேறு விதமாக வெவ்வேறு கோணங்களில் கூறுவதை நாம் பார்க்கலாம். முதல் இரண்டு உவமைகள் பொருட்கள் தொலைந்து போவதையும் அதை தேடி கண்டுபிடிக்கும் போது கிடைக்கின்ற மகிழ்ச்சி எப்பேற்பட்டது என்பதையும் விளக்குகின்றது. தன் மகளின் திருமணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த பணத்தை வங்கியிலிருந்து எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக ஒரு தகப்பன் ஆட்டோவில் வந்து கொண்டிருந்தார். வீட்டில் இறங்கும் போது அந்த பையை மறந்த வாக்கில் ஆட்டோவிலேயே விட்டு விட்டு வீட்டுக்கு வந்துவிட்டார். வீட்டுக்குள் போனவர் பணத்தை எடுத்து அலமாரியில் வைக்கலாம் என்று பார்த்தால் பணம் கொண்டு வந்த பை அங்கே இல்லை, காணாமல் போய்விட்டது. ஐயோ போச்சே, என் மகள் திருமணம் நின்றுவிடப் போகிறதே, பணத்தை தொலைத்து விட்டேனே என்று கதறி அழுது மயங்கி விழுந்து விட்டார். திருமண வீடு சோக வீடாக மாறிவிட்டது. கொஞ்ச நேரத்திற்குள்ளாக அந்த ஆட்டோக்காரர் திரும்பி வந்தார். ஓட்டுநர் அவர் விட்டு சென்ற பணப்பையை பத்திரமாக திரும்பி கொடுத்தார். அப்போதுதான் அவருக்கு போன உயிர் திரும்ப வந்தது. முதல் பத்திரிகையை அவருக்கு கொடுத்து, என் மகளை வாழ வைத்தவன் நீதான், நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று போற்றிக்கொண்டு, நிச்சயமாக நீ என் மகளின் திருமணத்திற்கு வர வேண்டும் என்று அன்பு கட்டளையோடு அழைப்பு கொடுத்தார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்மிடம் இருக்கின்ற மிகவும் தேவையான சில பொருட்களை தொலைத்து விட்டால் அல்லது பணத்தை இழந்து விட்டால் அது மீண்டும் கிடைக்கின்ற போது நாம் அடையும் ஆனந்தத்திற்கு அளவே இருக்காது. மூன்றாவது உவமை பொருள் சம்பந்தப்பட்டது அல்ல, மாறாக உறவு சம்பந்தப்பட்டது. உறவை முறித்து கொண்டு, உங்கள் உறவே தேவையில்லை, எனக்கு வரவேண்டிய பாகத்தை கொடுங்கள் என்று வாங்கிக் கொண்டு போன மகன் அனைத்தையும் இழந்த நிலையில் எங்கு போவது, எப்படி வாழ்வது, வாழவும் வழியில்லையே என்று கலங்கி நின்ற வேளையிலே மனம் தெளிகிறது, தவறு புரிகின்றது, மன்னிப்பு கேட்க வேண்டும், மீண்டும் தந்தையிடம் திரும்ப வேண்டும். என்னை பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரனாக ஏற்றுக்கொண்டால் போதும் என்ற மனநிலையில் அவன் திரும்ப நினைக்கின்றான். வாழ்க்கை அவனுக்கு அற்புதமான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே சிறந்த ஓமையாக பேசப்படுவது இந்த ஊதாரி மகன் ஓமைதான். காரணம், இதில் மனித வாழ்க்கையில் காணும் அனைத்து உணர்வுகளையும் காணலாம். பாசமான தந்தை, பொறுப்புள்ள கடினமாக உழைக்கின்ற மூத்த மகன், சொகுசாக வாழ்ந்து ஊதாரியாக தெரிந்து இறுதியில் சொத்துக்களை பிரித்துத்தா என்று சண்டை போட்டு பெற்றுக்கொண்டு வீட்டை விட்டு போகும் மகன். யூத குடும்பத்தில் தந்தையின் இறக்கும் தருவாயில் மாத்திரமே சொத்துக்களை பிரித்து கொடுப்பார்கள். அப்போதுதான் பிரித்து கொடுக்கப்படும். அப்படி உயிரோடு இருக்கும்போது பிரிவினை நடக்கிறது என்றால் தங்கள் தந்தையை அவர்கள் மதிக்கவில்லை. அவர் உயிரோடு இருந்தாலும் அவர் இறந்ததற்கு சமமாக கருதப்படுவார்கள். இப்பேற்பட்ட பிள்ளைகளுக்கு மத்தியில் இரக்கமே உருவான பாசமான தந்தை மன்னித்து ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, எதையெல்லாம் இழந்து வந்தானோ அதையெல்லாம் கொடுத்து வேலைக்காரனாக அல்ல, மாறாக தன் மகனாகவே ஏற்றுக்கொண்டு தன் முழுமையான அன்பை காட்டுகின்ற தந்தையைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். உலக பார்வையில் இப்படிப்பட்ட தந்தையை பார்ப்பது கொஞ்சம் கடினம்தான். ஒருவேளை ஒரு சில பேர் இப்படியும் இருக்கின்ற தந்தையர்களை நம் மத்தியில் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இங்கே மூன்று காரியங்கள் முக்கியமாக நடக்கின்றன. முதலாவது மனமாற்றம், இரண்டாவது வீட்டிற்கு திரும்புதல், மூன்றாவது நான் பாவி என்பதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளுதல். இவைகள்தான் இந்த உவமையின் முக்கிய அம்சங்களாக இருக்கின்றன. இங்கே நாம் ஊதாரி மகனைப் போல தந்தையின் அன்பை உதறி தள்ளி, சகோதர சகோதரிகளின் உறவை உதறி தள்ளி, நமது மகிழ்ச்சி எனது இன்பம் பெரிது என்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற மக்களில் நாமும் ஒருவராக இருக்கின்றோமா? ஆனால் இவைகள் நிரந்தரம் இல்லை என்பதை மறந்து விடுகின்றோம். எப்போது நம்மை விட்டு போகும் என்று தெரியாது. எனவே தந்தையின் அன்பை விட்டு விலகாத பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். ஒருவேளை மனித பலவீனத்தில் நீ பாசத்தை உதறிவிட்டு உன் தந்தையின் அன்பை விட்டு விலகி போனாலும், உதறிவிட்டு போனாலும், நண்பர்களும் சமுதாயமும் நம்மை விட்டு போனாலும், பணம் பொருள் போனாலும் தந்தையிடம் திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற வேண்டும். அவ்வாறு தோன்றி தந்தையிடம் தாயிடம் உறவுகளிடம் வரும்போது வெளிப்படையாக நம் பாவங்களை அறிக்கையிட்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது இறை தந்தை இரண்டு கரங்களையும் விரித்து நம்மை ஏற்றுக்கொள்ளுகின்ற தந்தையாக இருக்கின்றார் என்பதையே இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது.
ஆக நாம் கடவுளை விட்டு விலகாத, பிரமாணிக்கம் தவறாத பிள்ளைகளாக எப்போதும் வாழ வேண்டும். பாவியாக இருந்த என்னை இறைவன் மீட்டு இரக்கத்தை காட்டி அவரின் சீடனாக மாற்றினார் என்று பவுலடியார் இரக்கத்தை உணர்ந்தது போல நாமும் இறைவனின் இரக்கத்தை உணர வேண்டும். எல்லா நிலையிலும் இரக்கத்தை, கடவுளுடைய அன்பை, கடவுளின் மன்னிப்பை வெளிப்படுத்துகின்றவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும். அதற்கு தேவையான வரத்தை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆம், நாம் இறைவனின் மன்னிப்பை வேண்டுவது போல நம்மிடம் மன்னிப்பை வேண்டுகிறவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும். அப்பேற்பட்ட பாவத்தை ஏற்றுக்கொண்டு திருந்தி வாழுகின்ற பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். அன்பிற்குரியவர்களே, என்னுடைய மறையுரையை நீங்கள் கேட்பதற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சிந்தனைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை பிறரோடு பகிர்ந்து வாழ அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பல பேர் அதை பார்ப்பது கிடையாது. இதை நான் குறையாக சொல்லவில்லை. பார்க்கின்ற உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். May God bless you.